மாடுகளுக்கு அம்மை நோய் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு சில முக்கியமான அறிகுறிகள் இருக்குங்க. அதை எப்படி வந்து நம்ம வீட்டு வைத்திய முறைகள்ல எளிமையா எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். மாட்டுக்கு கடுமையான காய்ச்சல் இருக்குங்க. காய்ச்சல் ஏற்பட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள மாடுகளுக்கு பாத்தீங்கன்னா உடம்புல வந்து கொப்புளங்கள் ஏற்படும். அந்த கொப்புளங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலை, வயிறு, மடி, பின்னங்கால் இந்த மாதிரி இடத்துல அதிகமான இந்த சின்னம்மை கொப்புளங்கள் மாதிரி இருக்குங்க. வேற எந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாடுகளுக்கு கண்கள் வந்து சிவந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம மூக்குல இருந்து சளி மாதிரி வடிஞ்சிட்டே இருக்குங்க. இந்த அறிகுறிகள்லாம் நீங்க உங்க மாடுகளுக்கு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மாடு வந்து அண்மை நோயால பாதிக்கப்பட்டிருக்கும். அண்மை நோயால பாதிக்கப்பட்ட மாடுகளை வந்து தனிமைப்படுத்திடணும். அதே மாதிரி அதுக்கான தீவனத்தையும் தனியா தான் கொடுக்கணும். எளிமையான வீட்டு வைத்தியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு வெத்தலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு. இதை வந்து நீங்க நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சு ஒரு பசை மாதிரி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அதில் வந்து நீங்க நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு நாளைக்கு மூன்று வேளை அப்படிங்கிற பதத்துல அஞ்சு நாளைக்கு இங்க கொடுத்துட்டு வரணுங்க. தொடர்ந்து கொடுத்துட்டு வரது மூலியமா கண்டிப்பா நம்மளுடைய மாடு பாத்தீங்க அப்படின்னா இந்த அம்மை நோயில இருந்து விரைவில் குணம் பெறும். இதே மாதிரி மாடு ஆரோக்கியத்தை பத்தினா பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாட்டு தீவனம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்ரீ வேலன் பசுமை மாட்டு தீவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.